It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட updates வந்து நம்ம கண்டினியூ வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Priyanka Deshpande அவர்கள் வந்து உள்ளே என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ Priyanka வந்து விஜய் டிவியில் ஒரு செம்ம பெரிய ஆங்கராக எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு ஆங்கராக வந்து வலம் வந்துட்டு இருக்காங்க. இப்பயும் நிறைய ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்களோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சைடை வந்து நம்ம Bigg Boss மூலமாக வந்து பார்த்துருந்தோம். Bigg Boss season 5ல வந்து வந்திருந்தாங்க. ரன்னர் அப்பாவும் வந்து அந்த சீசனில் வந்து வந்ததை பார்க்க முடிஞ்சது. ராஜு வந்து வின்னர் ஆனார். ஸோ அந்த சீசன்லேயே வந்து நல்லா ஒரு ஃபேன் ஃபாலோவிங் வந்து கெயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து அதே விஜய் டிவியில் ஒரு மிகப்பெரிய ஒரு show cook with Comali. So அந்த ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ Priyanka வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்து ஒரு குக் கண்டஸ்டண்ட்டாக வந்து உள்ளே வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸில் ஒரு சவால் விட்டுருந்தாங்க. அதே மாதிரி இங்கேயும் அந்த ஒரு சவாலை வந்து விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குக் பண்ணுறதுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ குக் பண்ணுறதுக்கும் வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க விட்ட சவால் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா வந்து இந்த சீசன் 5 வந்து நம்ம வந்து ஒன் ஆஃப் the best, எத்தனையோ சீசன் வந்திருக்கலாம், ஒன் ஆஃப் the best சீசனாக வந்து இந்த ஒரு சீசன் 5 வந்து நம்ம மாற்றணும், அதுக்காக நம்ம போராடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து Priyanka வந்து Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்து அதே சீசன் 5ல தான் வந்து பிக் பாஸில் வந்து வந்தாங்க. அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த சீசன் 5 வந்து நம்ம செம்ம என்டர்டெய்னிங்காக வந்து மாற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வரையும் அவங்க சொன்ன மாதிரி அந்த சீசனை பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ராஜுவும் சரி Priyankaவும் சரி அந்த சீசனை வந்து உண்மையிலே ஒரு செம ஒரு ஃபீல் குட்டான ஒரு சீசன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சீசன் 5 சொல்லலாம். ஏன்னா பெருசாக வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு ஃபைட் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஸோ ஜஸ்ட் வந்து செம ஃபன்னான சைட்ஸ் மட்டும் தான் வந்திருக்கும். Priyankaவும் ராஜுவும் பண்ண சேட்டைகள் எல்லாமே வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ செம்ம ஃபன்னாக வந்து அவங்க ரெண்டு பேரும் அந்த சீசனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து Priyanka வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஒரு இம்பேக்டாக இங்கே க்ரியேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ எவ்வளோ பேர் வந்து Priyankaவோட அந்த ஒரு குக் அந்த ஒரு சைடுக்கு எக்ஸைட்டடாக இருக்கீங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அவங்க சொன்னது வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கெல்லாம் வந்து குக் பண்ணும்போது வந்து எல்லாருமே வந்து குக் வித் கோமாளி மாதிரி தான் வந்து எல்லாருமே பார்ப்பாங்க. பட் நாம் நீயும் நானும் குக் பண்ணும்போது, அதாவது வினோத் தான் வந்து இவருக்கு Priyankaவுக்கு வந்து பேராக வந்திருக்காங்க. நாம் ரெண்டு பேரும் வந்து குக் பண்ணும்போது வந்து கோமாளி வித் கோமாளி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வச்சுக்கணும், ரெண்டு கோமாளிங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களே வந்து சொல்லிக்கிட்டு வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கண்டிப்பாக வந்து Priyankaவோட ஃபன் சைட் நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இங்கேயும் வந்து நம்ம அதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது மட்டும் டவுட்டே இல்லை. ஸோ எவ்வளோ பேர் எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.